தமிழக உள்ளாட்சித் தேர்தலில் துணை ராணுவத்தை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல்.திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். மேலும் உள்ளாட்சித் தேர்தல் கூட்டணி குறித்து மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் இன்று மாலை ஆலோசனை நடத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருமாவளவன் இதனை தெரிவித்தார்.
உள்ளாட்சி தேர்தலில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுமா என்கிற ஐயம் எழுந்துள்ளது. எனவே உள்ளாட்சி தேர்தலுக்கு மத்திய அரசு போதிய பாதுகாப்பை துணை நிலை ராணுவத்தை அனுப்பி சட்டமன்ற தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனுப்புவதைப் போல உள்ளாட்சி தேர்தலுக்கும் மத்திய பாதுகாப்பு படையினரை அனுப்ப வேண்டும். தேர்தல் அமைதியாக நடப்பதற்கு, ஜனநாயகத்தை பாதுகாக்கிற வகையில் நடப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கேட்டுக் கொள்கிறது.